இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை பேங்க் காலனிக்கு பக்கத்தில் வரும். பேங்க் காலனி நாராயணபுரத்துக்கு பக்கத்தில் வரும். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. இடம் வந்து மூன்றரை சென்டு மொத்தம். விலை வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். வீடை சுற்றி இடம் விட்டு தான் கட்டியிருக்காங்க. இப்போ ரெண்டல் அமௌண்ட் வந்து ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். திசை வந்து வடக்கு பார்த்த வாசல். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.